விபத்து நடந்த ரயில் தண்டவாள பகுதி சீரமைக்கப்பட்டு இறுதிக்கட்ட ஆய்வுப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் முகிலனிடம் கேட்கலாம். முகிலன், மீண்டும் ரயில் போக்குவரத்து அந்த இடத்தில் எப்போது சரியாகும்?
தெற்கு ரயில்வே அதிகாரிகளிடம் பேசும்போது அந்த விபத்துக்குள்ளான அந்த தண்டவாள பகுதி தற்போது சீரமைக்கப்பட்டிருப்பதாக தற்போது தெற்கு ரயில்வே அதிகாரிகள் நமக்கு தகவல் தெரிவித்திருக்கின்றன. இறுதிக்கட்ட அந்த ஆய்வுகள் நடைபெற்று வருவதாகவும் அந்த ஆய்வுகள் முடிந்தவுடன் அந்த தண்டவாளத்தில் ரயில்கள் இயக்கப்படும் என்றும் தற்போது தகவல் நியூஸ் 18க்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது தற்போது அந்த விபத்து நடந்திருக்கக்கூடிய அந்த தண்டவாளத்தில் வேக கட்டுப்பாட்டுடன் அந்த ரயில்களை இயக்குவதற்கு தற்போது தெற்கு ரயில்வே திட்டமிட்டிருப்பதாகவும் தற்போது அதிகாரிகள் தகவல் தெரிவிக்கின்றன. அது மட்டுமல்லாது இந்த விபத்தில் தண்டவாளங்கள் பெரிய அளவில் சேதமடையவில்லை, அதனால் இந்த பணிகளை விரைவில் தங்களால் முடிக்க முடிந்தது என்றும் தெரிவித்திருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் இந்த விபத்தில் சேதமான அந்த ரயில்வே மின்கம்பத்திற்கு பதிலாக மற்ற மின்கம்பங்கள் மூலமாக மின் இணைப்புகள் வழங்கப்பட்டு தற்போது அந்த பகுதியில் ரயில்களை இயக்குவதற்கான பணிகள் தற்போது முடிக்கப்பட்டிருப்பதாகவும் இன்னும் சில மணி நேரங்களில், அதாவது அந்த இறுதிக்கட்ட அந்த ஆய்வுக்கு பின்பாக இந்த தண்டவாளத்தில் ரயில்கள் இயக்கப்படும் என்றும் தற்போது தெற்கு ரயில்வே தெரிவித்திருக்கிறது. அபிநயா, ஏற்கனவே அதிகாரிகள் அங்கு முகாமிட்டு அங்கு இருக்கக்கூடிய அந்த பணிகளை ஆய்வு செய்யக்கூடிய அந்த காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். அபிநயா.